ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னத்தை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? முடக்கத்தான் கீரைங்க. இது நம்ம உடம்புக்கு சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்து. ரசமாக வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கு ரெடி பண்ணி சாப்பிட்லாம், துவையல் அரைச்சி கூட சாப்பிட்லாம். இது எதுக்கு பெனிஃபிட்டு, எதுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, கை கால் வலி, மூட்டு வலி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது கேட்கும். இதெல்லாம் நம்ம பறித்து சாப்பிட்டோம்னாக்கா நல்லாவே கேட்கும். இது என்னுடைய பாட்டி அம்மாலாம் எனக்கு வந்துட்டு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, அது நல்லாவே இருக்கும். பெயின் குறையிறத நீங்களே வந்துட்டு பார்ப்பீங்க கண்கூடாக வந்து. ஸோ பசங்களுக்குமே கொடுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இது சூப்பர் மார்க்கெட்டில் பவுட்ரு பண்ணி கூட வந்து இப்போ கிடைக்கிது நம்மளுக்கு. ஸோ இட்லி மாவு மாவில் மிக்ஸ் பண்ணி கூட நம்மளுக்கு சாப்பிடலாம், நம்ம குழந்தைங்களுக்கும் ஊற்றி வந்துட்டு கொடுக்கலாம். ஸோ இது சரியான வெயிலுங்க. டைம் பார்த்திங்கன்னா ஒரு one o'clock one and half o'clock இருக்கும் வந்துட்டு. ஸோ டைமிங் வந்து சரியான வெயிலில் தான் வந்துட்டு பறிச்சிட்ருக்கோம். நிற்கவே முடியல, மண்டே பொழக்குது வந்துட்டு வெயில், சரியான வெயில்ப்பா. ஆனால் இது உடம்புக்கு ஹெல்த் அப்படின்றதால ஸோ பார்த்தோம், பார்த்த உடனே பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பறித்தோம். இது எங் என்னுடைய கார்டன் தான். ஸோ வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா வெறும் பில்லாக கிடந்தது. ஸோ அந்த பில்லில் தான் எதுவும் அந்த க கம்பி வேலியில் வந்து வளர்ந்துருந்தது. சரி நம்ம பறிச்சுட்டு போவோமே வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பறிச்சுட்டு அன்றைக்கி அரைச்சி மறுநாள் தோசை ஊற்றி சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என்னுடைய பசங்க எல்லாருமே வந்து பச்சை தோசை பச்சை தோசை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ என்னுடைய பசங்களுடைய ஆசையை நிறைவேற்றியாச்சு. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டாங்க பசங்க. ஸ்கூலுக்கு வந்து லஞ்சுக்கு தான் கொடுத்து அனுப்புனோம். ஸோ நல்லா இருந்ததும்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஸோ இதுமாரி நீங்களும் வந்துட்டு பசங்களுக்கு வந்து சமைச்சு கொடுங்க. ஸோ நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல் பார்த்திங்கனாக்கா நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். வந்து வாசம் அப்படி சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்போ என்னன்னாக்கா வெங்காய சட்னி இல்லைனா தக்காளி சட்னின்னு சொல்லுவீங்களே, ஸோ அதுதான். இது ரெண்டுத்துக்குமே காம்போ அப்படி அல்டிமேட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி. ஒரு சில பேர்த்துக்கு வந்துட்டு கிடைக்காது சிட்டியில் உள்ளவங்களுக்கு. ஸோ அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, மார்க்கெட்டில் கிடைக்கும் வந்துட்டு. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பசங்களுக்கு வந்துட்டு கொடுங்க, நல்லதுங்க. இது வந்துட்டு உடம்புக்கு ஹெல்த்துங்க. ஸோ அதனால் நம்ம வந்து கொடுக்குறதுல தப்பு கிடையாது, ஓகேவா? ஸோ இது எங்களுக்கு வந்து கிராமத்தில் வந்துட்டு கிடைக்கும். அதனால் நாங்கள் பறித்து பசங்களுக்கு அப்போயே உடனடியாக ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்குறோம். ஸோ அவங்கவுங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான், ஓகேங்களா? ஸோ ட்ரையாக இருந்தாலும் உடம்புக்கு ஹெல்த்து தான் வந்து. ஸோ இதேமாதிரி கரிசலாங்கண்ணி பொடி எல்லாமே நம்மளுக்கு ட்ரையாக தானே கிடைக்கிது. ஸோ அது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ஹெல்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிறோமா இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து எதுக்கு நம்ம ஹெல்த் வைஸ் வந்துட்டு நல்லா இருக்குதோ அதை நம்ம வந்துட்டு எடுத்துக்க வேண்டியதான். ஸோ பறித்து முடிச்சுட்டு சரி ஒரு வியூ வந்துட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். செம்மையாக இருந்தது வியூவு.
ஆனால் என்ன வெயில் தான். சரி சீக்கிரமாக போகணும் போகணும்னு சொல்லிட்டு பசங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி போகுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் ப என்னுடைய பெரிய சன்னுங்க. So yellow colour T-shirt வந்து என்னோடய செகண்ட் சன்னை வந்து எல்லா வீடியோவிலும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதிகமாக காமிச்சிருக்க மாட்டேன், ரேர் தான். ஸோ எப்போயாவது ஒன்ஸ் தான் வந்துட்டு வருவாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ வந்துட்டு உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குற மாரி வந்துட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். Okay friends, okay bye. See you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.